வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான முள்ளங்கி துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது துவையல் சட்னி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். கெட்டியாக அரைச்சிங்கன்னா துவையலாக வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். இட்லி தோசைக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும் இந்த மாதிரி தொட்டு சாப்பிடையில. ஸோ வாங்க இந்த அருமையான முள்ளங்கி துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் இதில் வந்து நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா. இப்போ இதில் நான் வந்து ஒரு ஒம்பது வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி வர்ற மாதிரி முள்ளங்கி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். இது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். முள்ளங்கி நல்லா வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும் துவையல். இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த முள்ளங்கியோட வாசனை தெரியாது. ஆனால் வதக்குறது மட்டும் நல்லா வதக்கணும். அரை குறையாக வதக்காமல் நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அந்த முள்ளங்கியோட பச்சை ஸ்மெல் வந்து தெரியும். அதனால் நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், முள்ளங்கி நல்லா அப்படியே சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா ஆற விட்டுட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து தண்ணியாக அரைச்சாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம அந்த துவையல் வந்து வதக்குற அளவுக்கு எண்ணெய் விட்டிங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். அதாவது துவையலை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ மிக்சி அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா சுருண்டு வர அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். நீங்கள் கெட்டியாகவே அரைச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தண்ணியாக தான் அரைக்கிற மாதிரி இருக்குது, அரைக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி நல்லா வத்த விட்டு சுருண்டு வர அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு மூணு நாள் ஆனாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நான் தேங்காய் சேர்க்கலை, விருப்பம் இருந்தால் நீங்கள் தேங்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சுருண்டு வரட்டும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா வத்திருச்சு. இப்போ அமர்த்திடலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, உத்தப்பம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாதத்துலேயும் கூட நீங்கள் பரட்டி சாப்பிட்லாம். துவையல் மாதிரி வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் அரைக்கையிலே கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், அருமையான முள்ளங்கி துவையல் இல்லை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா தேங்காய் சேர்க்க வேணாம். மற்றபடி வச்சுக்கிறதுனா தேங்காய் சேர்த்து பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். உடனே சாப்பிட்ற மாதிரினா தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.